Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த காங்கிரஸ் பிரமுகர், அரசியல் பொருளாதார வல்லுனர் ananth srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த crypto currency குறித்து அது ஒரு பன்னிரெண்டு வருஷமாகவே ஒரு பேசு பொருளாக தான் இருக்குது. அது பண்ணலாமா வேணாமா, மோசடியா இல்லைங்க, அந்த பிளாக் செயின் அது வந்து நல்ல லாபம், அது புரியாமல் பேசாதீங்கிறாங்க. பிட்காயின் நிறைய தொடர்ந்து வருது. சீனாலேருந்து யாரோ ஒருத்தர் தயாரித்தார், ஜப்பான்லேருந்து தயாரித்தார், அதை நம்பலாமா? யாருமே ஜவாப்தாரி கிடையாது, யார்கிட்ட வாங்குறோன்னே நமக்கு தெரியாது, அதை எப்படி நம்புறது? இந்த மாதிரி பல விஷயங்கள். ஏங்க பேங்க்கில் மட்டும் பணமாவா போடுறோம், எல்லாமே டிஜிட்டல் தாங்க, நீ கண்ணில் தெரியாமல் நடக்கிற எக்கனாமிக்ஸ் தாங்க அப்படின்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க அது குறித்து. இந்த நிலையில் ஒரு முன்னாள் இராணுவ வீரர் ஒரு கிரிப்டோ கரன்சியில் மிகப்பெரிய அளவில் ஏமா ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அவர் கம்ப்ளைண்ட் செஞ்சிருக்காரு. அந்த அவர் எந்த நிறுவனம் அவரை ஏமாற்றியதோ அந்த நிறுவனத்தின் விளம்பரதாரராக மாடலாக thamanaவும் kajal agarwalும் இருந்திருக்கிறாங்க. ஸோ இவர்களெல்லாம் இருந்தது எனக்கு கூடுதலான ஒரு கிரெடிபிலிட்டியை தந்தது அந்த நிறுவனத்தின் மீது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. இதை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கணும்? நடிகர் நடிகைகள் விளம்பரத்துக்கு வந்தால் அவங்க பொறுப்பாவாங்களா? இந்த crypto currency எப்படி பார்க்குறீங்க?
இந்த கிரிப்டோ கரன்சிங்கிறது வந்து ஒரு ஏமாத்து வேலை தான்.
ம்
ஃபஸ்ட்டு கரன்சினா பணம்.
ம்
பணத்துக்கு ரெண்டு வேல்யூ உண்டு, ரெண்டு வேலை உண்டு. ஒன்று, பணத்தோட வேல்யூவை அது ப்ரொடெக்ட் பண்ணணும், ஓரளவாவது இருக்கணும். ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வேல்யூம்போம். இன்றைக்கி நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா அடுத்த வருஷம் அந்த நூறுரூவாய்க்கு பதிலாக நூற்றி ரெண்டு ரூபா நூற்றி மூணு ரூபாய்க்காவது அந்த பொருள் வாங்கணும். தொண்ணூத்தெட்டுலேருந்து நூற்றி ரெண்டு ரூபாய்க்குள்ளே அந்த பொருளோட வேல்யூ வாங்கணும். இன்னொன்று, அந்த பொ பணத்தை யார் வேணால் இந்த ஊருக்குள்ளே ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே யார் வேணால் காசை வாங்கிக்கணும்.
ம் ம்
இப்போ இந்தியாவுக்குள்ளே நான் எங்கே காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியோ இல்லை போர்பந்தர்லேருந்து கல்கட்டா வரைக்கும் இந்த ரூபாங்கிற பணத்தை யார் வேணால் வாங்குவாங்க.
ம்
இப்போ நீங்கள் போய் கல்கட்டாவில் இறங்கிட்டீங்கன்னா டீ கடையில் போய் ரெண்டு ரூபா கொடு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த வாங்கிட்டு டீ கடை டீ கப் டீ கப் கொடுப்பான்.
ம்
that is ஒரு மோட் ஆஃப் டிரான்சாக்ஷன். ஒரு நாட்டுக்குள்ளே அதை ஒத்துப்பாங்க.
ம்
சில கரன்சி இருக்குது டாலர் மாதிரி, உலகம் ஃபுல்லாக எங்கே போனாலும் அதை வாங்கிப்போம்.
ம் ம் ம்
இப்போ நான் டாலர் நீட்னா எங்கே போனாலும் உலகத்தில் அதை வாங்கிப்போம்.
ம்
அது பேர் ரிசர்வ் கரன்சி.
ம்
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கண்ணே தெரியாமல் ஒரு கரன்சி வச்சுருக்கிறோம், அதை உலகத்தில் எங்கே வேணால் வியாபாரம் பண்ணலாம் அப்படி தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அதை நிறைய நாங்கள் அடிக்க மாட்டோம், அதை நாங்கள் லிமிட்டட் குவான்டிட்டி தான் அடிப்போம் அப்படின்னாங்க. லிமிட்டட் குவான்டிட்டி அடித்தோம் அடிப்போம்னு விலை ஏறிச்சு.
ஸோ அது எவன்கிட்ட இருக்கோ அது விலை ஏற ஏற அதை அவன் சர்க்குலேஷன்லேயே கொண்டு வர மாட்டான். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருக்குது, நாளைக்கு அந்த பத்து ரூபா நோட்டோட வேல்யூ இருபது ரூபானா நீங்கள் அதை வெளில எடுப்பீங்களா?
ம், ம், ம்.
பத்திரமா வச்சுருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி அந்த கிரிப்டோ கரன்சிங்கிறதே புழக்கத்தில் இருக்க வேண்டியது.
ம்.
புழக்கத்தில் இல்லாமல் அது எல்லாரோட பேக்கெட்லேயும் போயிடுச்சு. அது லிமிட்டட் குவாலிட்டி குவான்டிட்டி இருக்கிறதுனால மைனிங்கும் பண்ணி தான் அந்த வெளில எடுப்பாங்க.
ம்.
அதனால் அது மேலேயும் கீழேயும் போகும் அந்த காஸ்ட்டு. இனிமேல் மைனே வராதுன்னா காஸ்ட்டு ஏறும்.
ம்.
நாளைக்கு புதுசாக மைனிங் அலோவ் பண்ணுறோன்னா காஸ்ட் இறங்கும். முதல்ல பிட்காயின் ஒன்று தான் வந்தது, இன்றைக்கி பல காயின் வந்துருச்சு. இப்போ trump என்ன சொன்னார், இதெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரே trump காயின் ஒன்று அவர் பேர்லேயே ஆரம்பிச்சிட்டாரு.
ம், ம்.
அப்புறம் அவர் மெலண்டா காயின்னு ஒன்று ஆரம்பித்தார். நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சிங்கிறது டோஜு. இவர் ஒரு டோஜ் காயின் ஒன்று ஆரம்பித்தார். யார்? Elon Musk. இது எல்லாத்துக்கும் வேல்யூவே கிடையாது. இது எப்படின்னா, பழைய காலத்து சினிமா போஸ்டரை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு வேல்யூ இருக்குதுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கி வைக்கிறது.
ம்.
இப்போ எம்ஜிஆரோட முதல் ப பெரிய ஹிட்டான படம் எனக்கு தெரிஞ்சது அன்பேவான்னு ஒரு படம். முதல் படம் இல்லை வருது, கடைசியில் சினி சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்த கடைசி பத்து படத்தில் அது ஒன்று, அன்பேவான்னு.
ம்.
அந்த அன்பேவா போஸ்டர் என்கிட்ட இருக்குது அப்படின்னா அன்பேவா போஸ்டர் யார் வாங்குவாங்க? எவனாவது ஒரு எம்ஜிஆர் ரசிகவானா வாங்குவான், இல்லாட்டா அது ஒர்த்லெஸ்.
ம்.
இப்போ அந்த காலத்தில் தஞ்சாவூர் பெயிண்டிங் என்கிட்ட இருக்குது. நான் தஞ்சாவூர் பெயிண்டிங்கை அப்ரிஷியேட் பண்ணுறவன். நான் ஒரு வேல்யூ போட்டு அதை வாங்குவேன். ஆக்சுவலாக அந்த தஞ்சாவூர் பெயிண்டிங்க்கு வேல்யூ கிடையாது. நான் ஏன் விற்கணும்னா என்ன பண்ணணும்னா, இன்னொரு ஆளை பார்த்து அவனுக்கு தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் ஒரு ஆர்வம் இருந்து அவன் வாங்கினா உண்டே தவிர, இல்லாட்டா தஞ்சாவூர் பெயிண்டிங்க்கு வேல்யூ கிடையாது. அது பேர் இங்கிலீஷில் கலெக்டபிள்னு பேர். அந்த காலத்தில் நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது இந்த கிரிக்கெட் பிளேயருக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அதெல்லாம் இந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்னு ஒரு பேப்பர் வாங்குவோம்.
ம், ம்.
அதில் கப் கிரிக்கெட்டர் ஆளெல்லாம் கட் பண்ணி ஃபோட்டோ ஒட்டுவாங்க. நம்ம ஆளுங்க வந்து சினிமாக்காரங்க ஃபோட்டோலாம் எடுத்து ஒட்டுவாங்க. இது பேர் கலெக்டபிள்னு பேர். அப்போ அந்த கலெக்டபிள் மார்க்கெட்டே போயிடுச்சு. ஏன்னா இப்போ எதை வேணால் நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் ஃபோட்டோவில் பார்த்துடலாம். அதனால் எவனும் ஃபோட்டோகிராஃபி மாடலில் கலெக்ட் பண்ணுறதே நின்று போயிடுச்சு. அது மாதிரி இது கலெக்டபிள் அப்படிங்கிறது தான் இது. அது ஷார்ட்டேஜில் இருக்கிறதுனால வேல்யூ ஏறும் இறங்கும். இப்போ டிஜிட்டல் கரன்சிங்கிறது முன்னாடி என்ன சொன்னாங்க, பிட்காயின் இருந்தால் கண்டே பிடிக்கிறது கஷ்டம்னாங்க. யார் கொடுத்தாங்கன்னு ஒரு பைப் லைனுக்கு அதை கேப்சர் பண்ணிவிட்டு ரேன்சம் வாங்கினாங்க பிட்காயினில். இருபத்தி நாலு மணி நேரத்தில் எஃப்பிஐ சொல்லிட்டான் யார்கிட்ட இருக்குது காசுன்னு. அதனால் ட்ராக்கே பண்ண முடியாது, கண்டே பிடிக்க முடியாதுங்கிறதெல்லாம் பொய். எஃப்பிஐ, சிஐஏ எதாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவான். பணம் நிறைய சப்ளை இருந்தது. ரூபா நோட்டு அடித்து அமெரிக்காவில் விட்டுனே இருந்தான். மக்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இதையும் கிளப்பி விட்டாங்க.
ம்.
இப்போ ஆயிரக்கணக்கான காயின்கள் இருக்குது. இப்போ ஆயிரம் கரன்சிக்கு மேலே உலகத்தில் இருக்கிற மாதிரி ஆயிரம் கரன்சி காயின் பிரிண்ட் அடித்து விட்ருக்கான்.
ம்.
எந்த காயின் ஒரிஜினல், எந்த காயின் ஒரிஜினல் இல்லை, மக்கள் எந்த காயினை வாங்குவான் எந்த காயினை வாங்க மாட்டான்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? இப்போ நான் வந்து ஜீவா காயின் போடலாம், ஆனந்த் காயின் போடலாம், மணி பேச்சுக்கு அதான் இப்போ trump காயின் போட்டிருக்காருல்ல.
ம். ஓ! தனிப்பட்ட மனிதர்கள் காயின் தயாரிச்சு. ம்.
நீங்கள் ஒரு பிளாக் செயின் டெக்னாலஜி போட்டு நான் ஜீவா காயின் பண்ணித்தரேன், நீங்கள் விற்றுக்கங்க.
ம். ம். ம்.
பத்தே பத்து ஜீவா காயின் தான்.
ம்.
ஒரு ஜீவா காயின் விலை ஒரு லட்சம்னா எவ்வளோ பேர் வாங்குவாங்கிற மாதிரி தான் கேள்வி இது. அது மாதிரி இந்த கலெக்டபிள் ஃபே ஃபே ஒரு ஃபேலசி. கலெக்டபிள்னால் வாங்கி உள்ள, இப்போ நான் தஞ்சாவூர் பெயிண்டிங் கலெக்டர், நான் தஞ்சாவூர் பிரான்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்டாச்சு பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த பிரான்ஸ் ஸ்டாச்சு கலெக்டர். என்கிட்ட எழுபத்தஞ்சு பிரான்ஸ் இருக்குது. எங்கள் அப்பா காலத்துலேருந்து கலெக்ட் பண்ணிட்டு வர்றாரு. வருஷத்துக்கு ஒன்றாவது நான் வாங்கி கலெக்ட் பண்ணுவேன். அது எனக்கு அதோட ஒர்க் ஒர்க் ஆஃப் ஆர்ட்டோட அப்ரிசியேஷன் தெரியும், எனக்கு வேல்யூ இருக்குது. அது இருக்கிறது ஷார்ட்டேஜ்னு நான் பாட்டுக்கு ஏற்றிக்கிட்டே போனேன்னா எல்லாரும் பிரான்ஸ் பண்ணி விற்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
ஸோ ஒரு பெயிண்டிங், ஒரு ஆர்ட் மாதிரி அதுவும் ஒரு கலெக்டபிள் ஐட்டம். அதுக்கு வேல்யூ கடைசியில் ஜீரோ தான். இதை நான் சொல்ல சார்லி மங்கர், வாரன் பஃபட்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
நான் வந்து இதை லீகல் ஆக்குவேன் ஜெயிச்சான்னு சொன்னோன்னே ஐம்பதாயிரம் இருந்தது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் போச்சு. இப்போ திரும்பி அது எண்பத்தி மூணாயிரத்துக்கு வந்திருக்கு. சி கரன்சினா ரெண்டு பேர் நம்பணும்.
ம்.
நான் இப்போ யூஏஇ திராம் கொடுத்தா நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் யூஏஇ போயிருந்தால் தான் அது யூஸ்ஃபுல் உங்களுக்கு.
ம். ம்.
டாலர் கொடுத்தா வாங்குவீங்களா இருக்கும்.
ம்.
வேறு ஏதாவது இப்போ நான் வந்து நே
இப்ப யுஏ இத பணம் பணத்த வந்து நம்ம இங்க பேங்க்ல குடுத்து நம்ம பணமாக்கிக்க முடியாதா?
அதுக்கு பாஸ்போர்ட்டை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு கேட்பான்ல.
ஓகே. Okay, okay.
இல்லாட்டா கருப்பு மார்க்கெட்டில் நீங்கள் பண்ணிக்கலாம், கருப்பு பிளாக் மார்க்கெட்டில் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஸோ இது மாதிரி ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு வேல்யூ இருக்குது. பிட்காயின் தொண்ணூற்றி மூணாயிரம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வச்சுருப்பீங்க. அது ரெண்டாயிரம் போயிடுச்சுன்னா எவன் வாங்குவோம்? வாங்க மாட்டீங்க. இப்போ என்கிட்ட ஆர்கியூ பண்ணலாம், உனக்கு என்ன தெரியும் பிட்காயின் வேல்யூ இருக்குன்னு. தமிழ்நாட்டில் இந்த வீடியோவை பார்க்குறவனால எவ்வளோ ஒரு க ஒரு டாலருங்கிறது இன்றைக்கி எண்பத்தெட்டு ரூபா.
ம்.
ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்னே வச்சுக்கோங்க பிட்காயின். எவ்வளோ பேரால் எண்பத்தெட்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு காயினை வாங்கி சும்மா வைக்க முடியும்? ஸோ விடுந்தா விடுந்தா வாடத்துக்கு யார் வேணால் பேசலாம்.
ஒரு காலத்தில் அது ஐம்பது டாலருக்கு கிடச்சிருந்தது, வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி எழுபத்தஞ்சாயிரம் டாலர். அதுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது. இந்த கிரேஸு வந்து உலகத்தில் அப்பப்போ வரும். ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி டூலிப்பு அப்படின்னு ஒரு பூக்கு ஒரு கிரேஸ் இருந்தது. அது ஒரு national flower of Holland. Tulip மீனியான்னு டியூலிப்போட விலையை ஏற்றி ஏற்றி விதவிதமான டியூலிப்புக்கு ரேட்டு ஏறி அது கவுந்துருச்சு.
ம் ம்.
அதே மாதிரி சவுத் சி அப்படின்னு ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணி அதுக்கு ஒரு பபுள் ஆகி அந்த ஸ்டாக் பபுள் ஆகி நியூட்டன் வந்து நியூட்டனுக்கே காசு போயிடுச்சு அதில்.
ம் ம்.
இப்போ ஹர்ஷத் மேத்தா scam வந்தது.
ஆமாம்.
அதில் கர்நாடகா பால் பேரிங்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி பூட்டு பூட்டு திறந்து இருபது வருஷம் ஆச்சு, மூடி இருபது வருஷம் ஆச்சு.
ம் ம்.
அந்த கம்பெனியை பூட்டை போட்டு திறக்கவே முடியல. அந்த கம்பெனி ஷேர் விலையை இவர் பயங்கரமாக ஏற்றி விட்டார்.
ம்.
அது மாதிரி அதே தான் இப்போ வந்து மாஸ்தா லீசிங் அப்படின்னு ஒரு கம்பெனி இருந்தது.
செல் கம்பெனி மாதிரி. ம்
அந்த கம்பெனி லாஸ் ஆகி ஹெச்பி ரைனாங்கிறவர் நடத்திட்டு இருந்தார். அந்த கம்பெனியை ஏன் அந்த கம்பெனியை வாங்கணும், எதுக்கு வாங்கணும்னு முன்னாடியே வாங்கினோடனே அந்த ஷேர் ஏன்னா ஹர்ஷத் மேத்தா வாங்கிட்டான்னா அது ஏறும்னு எல்லாரும் வாங்கிட்டாங்க.
ம் ம்.
ஸோ ஹர்ஷத் is இன்ட்ரெஸ்டட்னா எல்லாரும் வாங்குவாங்க. ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா வாங்குறாருன்னா எல்லாரும் வாங்குவாங்க. வாரன் பஃபெட் ஒன்று வாங்கினார்னா எல்லாரும் வாங்குவாங்க.
ஆல்ரெடி அவங்க சாதிச்சவங்கல்ல, பணக்காரங்க, கோடீஸ்வரங்க.
ஆ அதனால பின்னாடியே போகிறது.
அந்த ம்
அது மாதிரி தான் இந்த பிட்காயின். ம்
ம் ம். இல்லை, இப்போ இது இத்தனை ஆண்டு காலமாக இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்தே இது பேசப்பட்டு வருது.
பெருசு பேசப்பட்டு எனக்கு
ஆனால் crypto currency பற்றி உங்களை மாதிரி எச்சரிக்கை கொடுக்குற பொருளாதார நிபுணர்களும் இருக்கிறாங்க. கிரிப்டோ கரன்சியை வாங்கி கு கூச்சிக்கிட்டு இருக்கணும் இருக்க தானே இருக்கிறான்.
இப்போ இப்போ இந்தியாவில் ஒரு வழியாக அம்மையார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, crypto currency வச்சுக்கிறது இல்லீகல்னு சொல்லிட்டாங்க. வசீர்னு ஒரு கம்பெனி எக்ஸ்சேஞ்ச் இருந்தது, அதை பேனே பண்ணிட்டாங்க. அது மேலே கேஸ் ஓடிட்டுருக்கு.
ம்.
இந்தியாவில் சட்டப்படி அது தப்பு.
ம்.
எனக்கு அது கரெக்டாக தோணலாம், பட் நான் இருக்கிற ஊரில் சட்டப்படி அது தப்பு. அந்த வேலையை அவங்க செஞ்சு அண்டர் the table பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் ஒரு கம்பெனி வந்து டோக்கன் வாங்கிக்கிட்டு ஒரு நா டெய்லி நாலாயிரரூவா தரேன். எப்படி நாலாயிரரூவா டெய்லி தர முடியும்?
ம்.
இப்போ நான் உனக்கு ஒரு ஐம்பத்தஞ்சாயிரரூவா பணம் கொடுத்துட்டேன், நீங்கள் டெய்லி நாலாயிரரூவானா உங்கள்கிட்ட நான் ஐம்பத்தாறாயிரம் வாங்கிட்டு ஒரே மாதத்தில் நாற்பத்தெட்டை கொடுத்துட்டு இன்னும் ஐம்பத்தாறாயிரம் இருக்குன்னு நம்புவீங்களா? எவ்வளோ வட்டி விட்டாலும் அந்த கடன் வராது.
ம்.
ஒரு லட்ச ரூபாய்க்கு மாதம் ரெண்டாயிரரூவா வட்டியே கட்ட முடியல யாராலையும். இவன் ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தினம் நாலாயிரரூவா வட்டி எப்படி கட்டுவான்?
ம்.
ம்
ஆனால் அந்த கிரிப்டோ காயினில் எதுவும் டேக்ஸ் எக்ஸம்ஷன், வரி க குறைவு அந்த மாதிரி எதுவும் பண்ணிக்க முடியாது?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
அமெரிக்காவில் வருமோ அப்படின்னு காத்துட்ருக்கான். அமெரிக்காக்காரன் எப்படி பண்ணுவான்?
ம்.
அவன் டாலரை தான் ஸ்ட்ரென்தன் ஆக்குவான்.
ம்.
ஆனால் நம்மளை கேட்காது. இதே வீடியோவில் நம்மளை திட்டி பத்து பேர் எழுதுவான், இவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஜீவா காயின் பண்ணலாம், நான் trump ananth srinivasan காயின் பண்ணலாம், மணிப்பேச்சு காயின் பண்ணலாம்.
அதுதான் வாங்கினா முட்டாள்தனம், அதுக்கு வேல்யூவே கிடையாது. அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம், ம். இல்ல, இன்னொரு பொதுவான விஷயம், உலகம் முழுவதும் ஒரே மாதிரியான பண மதிப்பு கிடையாது. இப்ப இந்த நிலையில் நம்ம வந்து டாலர் வந்து ஒரு ரூபாய்க்கு எண்பத்தொன்பது ரூபா கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். நம்ம பொருளாதாரம் மந்தம் தான். அமெரிக்காவோட ஒப்பிடும்போது நம்ம மந்த நிலையில தான் இருக்கிறோம். இந்த மாதிரி இன்ன நம்மை போன்ற வளரும் நாடுகள் டாலரு யூரோ மாதிரி நம்ம போட்டி போட முடியாம அவன் ஒரு ரூபாய்க்கு நம்ம எண்பத்தொம்போதும் தொண்ணூறும் தொண்ணூத்தி ஒண்ணும் கொடுத்துட்டு போயிட்டு இருக்க நிலையில் உலகம் முழுவதும் ஒரே சந்தை மதிப்புள்ள ஒரு நாணயம் வந்துருச்சுன்னா வளரும் நாடுகளுக்கு அது சாதகம் தானே?
அதெல்லாம் வரவே வராது. எப்படி வரும்? என் கரன்சி இப்போ டாலருக்கு ஒரே வேல்யூ தான்.
இப்ப கிரிப்டோ காயினுக்கு உலகம் முழுவதும் ஒரே வேல்யூ தானே? ம்.
நான் டாலர் இருக்கும்போது நான் எப்படி கிரிப்டோ விடுவேன்?
ம்.
இந்த சாவரின்னு ஒருத்தன் இருக்கான், எவன் ஆட்சியாளரோ அவனுக்கு தான் ரைட் இருக்குது பணத்தை க்ரியேட் பண்ணுறதுக்கு.
ம்.
ஜீவாவோ ஆனந்தோ பணம் க்ரியேட் பண்ணால் அப்போ ரூபா நோட்டை நீ வீட்டில் அடித்தா தப்பு இல்லைன்னு சொல்லுங்களேன்.
ம்.
இப்போ ரூபா நோட்டை வீட்டில் அடித்தா கள்ள கரன்சி அடிச்சுன்னு பிடிக்கிறான்ல, பிடிக்கிறானா இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்போ நீயே க்ரியேட், நீயா இப்போ கள்ள நோட்டு அடிக்கிற மாதிரி தானே அது.
ம், ம்.
ம் அதனால் உலகம் ஃபுல்லாக ஒரு கரன்சி வராது.
வராது, வராது.
உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஒரே கரன்சி தங்கம் தான்.
ம், ம்.
தங்கத்தை மனுஷனால் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. எதர் சுரங்கத்துலேருந்து தோண்டணும், இல்லை என் கழுத்துலேருந்து இன்னொருத்தன் எடுத்துக்கணும், இல்லாட்டா பேங்க்கில் லாக்கர்லேருந்து நான் எடுக்கணும்.
ம்.
தங்கத்தை எடுத்துன்னு போய் எங்கே கொடுத்தாலும் எனக்கு கேஷ் கொடுப்பான்.
ம்.
கிரிப்டோ கரன்சியும் தங்கம் ஒன்றுன்னு நிறைய பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க. கிரிப்டோ கரன்சியை கொண்டு போய் எந்த இடத்துல கொடுத்தா கேஷ் கொடுப்பான்?
ம்.
செருப்பால் அடித்து அனுப்புவான், அவ்வளோதான் பண்ணுவான்.
ம், ம்.
ம்
கண்டிப்பா. crypto currency அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மீது உள்ள ஒரு மாய பிம்பத்தை நீங்க அடிச்சு உடைச்சிருக்கீங்க. பல்வேறு உதாரணங்களோட சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்க பொருளாதார சந்தை, டாலர் மதிப்பு இதோட ஒப்பிட்டு நடக்குது. இந்த நடிகைகள் thamana, kajal agarwal போன்றவர்கள்லாம்
அதுக்கெலாம் அவங்க பாவம் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் போய் நின்று காசு கொடுக்குறாங்கன்னு ஒரு மீட்டிங் போயிட்டு வந்தீங்கன்னா என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் அந்த கேஸை நான் பார்த்த வரைக்கும் ஐம்பதாயிரரூபா கொடுத்துட்டு தினம் நாலாயிரரூபா கொடுப்பேங்கிறான்.
ம். ம், ம். ம், ம். ம்.
ஒரு நாளைக்கு நான் நாலாயிரரூபா கொடுத்தா எனக்கு நாற்பத்தெட்டாயிரரூபா, ஐம்பத்தி ஏழாயிரரூபா பணத்தை போட்டு நாற்பத்தெட்டாயிரரூபா எடுக்கிற மாதிரி எந்த பிஸ்னஸ் இருக்குது?
ம், ம்.
ம்
கண்டிப்பா. இது குறித்து மக்கள் ஒரு ஒரு விழிப்புணர்வு வேணும். முதலீடு அப்படிங்கிற அடிப்படையிலும் சேமிப்பு குறித்தும் நிறைய பார்வைகள் மக்களுக்கு ஆர்வம் வந்திருக்கு. மக்கள்கிட்ட பணத்தை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு. அந்த நிலையில் இந்த மாதிரியான விஷயங்கள் மயக்கங்களை மக்கள் விழாமல் இருக்கணும். அது குறித்து என்னென்ன அடிப்படையில் தெரிஞ்சுக்கணுங்கிற அடிப்படையில் பல்வேறு செய்திகள் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.